Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். முதல் வீடியோவில் tamil மொழியில் உள்ள சொற்கள் உலகெல்லாம் உள்ள மொழிகளில் பரவி உள்ளன என்றும் அதனை tamil பிராமி எழுத்துக்கள் தெரிந்த tamil அறிஞர்கள் நிரூபித்தும் விட்டார்கள் என்றும் உலகிலுள்ள பல நாடுகளில் பல ஊர்களின் பெயர்கள் tamil மொழியில் உள்ளது என்றும் உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாயிருப்பது நம் tamil மொழி என்றும் அதற்கான சில ஆதாரங்களும் பார்த்தோம். இரண்டாவது வீடியோ பதிவில் தமிழன் உலகமெல்லாம் பரவி வாழ்வதற்கு முன் வாழ்ந்த குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் நம் சங்ககால நூல்களான சிலப்பதிகாரம், புறநானூறு, இறையனார் அகப்பொருள், கந்த புராணம், இராமாயணம், அகிலத்திரட்டு அம்மானை போன்ற நூல்களில் உள்ள ஆதாரங்களும் piranadavarin தொல்குடி மக்களான சுமேரியர்களும் செவ்விந்தியர்களும் மாயன் இனத்தவர்களின் நமது குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகளையும் பார்த்தோம். எனினும் நம் அவர்கள் tamil அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டாலும் இன்றும் சிலருக்கு சில ஆதாரங்கள் தேவைப்படும். ஏனெனில் தமிழனின் அறிவே எதையும் ஆய்ந்து பார்க்காமல் ஏற்றுக்கொள்வது இல்லை. இதுதான் நம் மரபு. அதனால்தான் தமிழன் அன்று நாகரிக வளர்ச்சியின் உச்சத்தை அடைந்தான். இந்த பதிவில் பிற நாட்டு புவியியல் அறிஞர்களின் லெமுரியா, அதாவது நமது குமரிக்கண்டம் பற்றிய ஆய்வை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பதிவு சற்று நேரம் அதிகம் எடுத்துக்கொள்ளும். கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு குமரிக்கண்டம் பற்றிய ஒரு தெளிவு பிறக்கும். இதற்கு முன் இரண்டு வீடியோ பதிவை பார்த்துவிட்டு இப்பதிவை பார்த்தால் மிக நன்றாகவே தெளிவாகவே உங்களுக்கு புரியும். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அறிஞர்கள் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் மடகாஸ்கர் நாடுகளுக்கிடையே காணப்படும் லெமுர் என்ற விலங்கின் வாழ்வாதார அடிப்படையிலும் அந்நாட்டில் காணப்படும் பழங்குடி மக்களின் மொழி மற்றும் மரபணு சோதனையிலும் இன்னும் பிற புவியியல் காரணங்களின் ஒற்றுமைகளை தொடர்புபடுத்தி
நான் போன வீடியோல சொன்னது போல சுமேரிய மக்களின் சொற்கள் மூலமாகவும் லெமூர் விலங்கின் பெயர் அடிப்படையிலும் லெமுரியா என்று பெயர் வைத்து மேற்சொன்ன நிலப்பரப்புகளை சேர்த்து ஓர் கண்டம் இருந்திருக்கலாம் என்று ஊகித்ததின் அடிப்படையில் ஆய்வுகளை மேற்கொண்டனர். இருபத்தைந்து கோடி ஆண்டுகள் முன்னர் உலகின் நிலப்பகுதி ஒட்டு மொத்தமும் ஒரே கண்டமாக நிலவி பின்னர் வட தென் பகுதிகளாக பிரிந்தது. இயற்கை உருவாக்கிய வரலாற்றில் எத்தனை எத்தனையோ கடற்பெருக்கு, நிலமீழ்ச்சி, கண்டங்கள் சேருதல், பிரிதல் என தொடர்கின்றது.
கண்டங்களின் இடப்பெயர்வின் தந்தை ஆல்ஃபிரட் லெதர் வெக்கானர் என்ற ஜெர்மனிய அறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் ஒரே ஒரு கண்டமே இருந்தது என்றும் Australia, Antarctica, Africa, Madagascar, India, தென் அமெரிக்கா உள்ளடக்கிய பெரும் நிலப்பரப்பு ஒன்று சேர்ந்திருந்தது, அதுதான் கோண்டுவானா என்றும் கூறுகிறார். பிரெஞ்சு எழுத்தாளர் அகசு தசு லே பிளான்சியோன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மாயன் சுவடிகளை அவர் மொழியாக்கம் செய்தார். ஆங்கில அமெரிக்க ஆய்வாளர் சேம்சு சர்ச்வர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எழுதிய காணாமற் போன மூ எனும் கண்டம் என்ற நூலில் மூ அல்லது லெமுரியா கண்டம் அவாய் தொடங்கி பிஜி தீவு வரைக்கும், ஈசுடர் தீவுகளில் தொடங்கி மரியானா வரைக்கும் பரவியிருந்ததாக எழுதுகிறார். கடற்கோள் ஏற்பட்ட பிறகு தென் அமெரிக்கா வழியாக அட்லாண்டிக் கண்டத்தின் கடலோரம் வழியாக ஆப்பிரிக்காவுக்கும் அகதிகள் பரவினார் என்று எழுதினார். கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ கிமு முன்னூத்தி ஐம்பதில் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கிய கண்டம் அட்லாண்டிக் பெருங்கடலில் விழுங்கப்பட்டு காணாமல் போனது பற்றி குறிப்பிட்டார் என தி இந்துஸ்தான் டைம்ஸ் நாளேடு பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று லண்டனில் இருந்து பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா செய்தியை வெளியிட்டது. ஆக்டன் காட்டக்கூடிய பாக்தாத் மின்கலம் பிரமிப்பூட்டக்கூடிய தங்கத் தகடுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட மின்கலம் ஒரு சான்று. தாமஸ் ஆல்வா எடிசன் முதல் மின் விளக்கை கண்டுபிடிக்கும் முன்பே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்த நாகரிகத்தில் இருந்தது என்று பிராங்க் ஜோசப் கூறினார். யோனாகுனி தீவை ஒட்டிய கடலில் நூறடி ஆழத்தில் பிரமிடுகள் போன்ற வடிவத்தில் கட்டுமானங்களை ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். எகிப்தில் பிரமிடுகளை இங்கிருந்து குமரிக்கண்டத்திலிருந்து சென்ற தமிழர்களே கட்டினார்கள் என்றும், எகிப்து பிரமிடு கூட தமிழர்களின் நினைவாக மலைகளுக்கு பதில் பிரமிடுகளும் பனை மரங்களின் நினைவாக கல் தூண் மரங்களும் வைக்கப்பட்டது என ஆய்வாளர்களின் கூற்று. எட்கார் காய்சி அட்லாண்டிசு பற்றியும் மூ பற்றியும் கற்றறிந்து அதற்கு லெமுரியா என பெயரிட்டவர். பெரு நாட்டில் ஐகா அருகில் கல்லில் செதுக்கப்பட்ட லெமுரியா கண்டத்தின் வரைபடம் கண்டுபிடித்து அதை ஆய்வு செய்தனர். பேராசிரியர் அரிசியோ சந்தோஸ் எழுதிய அட்லாண்டிசு நூலில் தென் சீன கடலில் தேடுமாறு கூறினார்.
அதுவரை லெமுரியாவை உலகின் பல கடல் பகுதிகளில் அட்லாண்டிஸ் கண்டம் என்றே தேடினார்கள். அதற்கு பிற்பகுதியில்தான் லெமுரியா கண்டம் என பெயரிட்டு தேட ஆரம்பித்தார்கள்.
கண்டங்களை தேடும் aivalargal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் நிகழ்ந்த ஆய்வுகள் உலகில் மூன்று காலகட்டங்களில் கடற்கோள்கள் நிகழ்ந்ததாக சொல்கிறார்கள். இன்றிலிருந்து கிமு, அதாவது பொது ஊழி காலத்திற்கு முன் பதினையாயிரம் ஆண்டுகளிலிருந்து பதினான்காயிரம் ஆண்டுகள் வரையிலும், பனிரெண்டாயிரம் ஆண்டுகளிலிருந்து பதினோராயிரம் ஆண்டுகள் வரையிலும், எட்டாயிரம் ஆண்டுகளிலிருந்து ஏழாயிரம் ஆண்டுகள் வரையிலும் இந்த காலகட்டத்திற்குள்ள முப்பெரும் கடல் அழிவுகளை உலகம் எதிர்கொண்டது என்கிறார்கள். இவர்கள் கூறும் அட்லாண்டிஸ் பெருவெள்ளம் ஏற்பட்டதாக சொல்லப்படக்கூடிய காலகட்டமும் tamil இலக்கியங்களில் குமரிக்கண்டம் பற்றியும் கடற்கோள் பற்றியும் கூறும் காலகட்டமும் ஒன்றாகவே இருக்கிறது.
தென்சீன கடலடியில் தற்செயலாக கற்சிலைகளும் கோட்டைகளும் கண்டெடுத்தனர். பிறநாட்டவரின் பொறியியல் திறமை பேசுகின்றவர்கள், எகிப்தின் பிரமிடு பெருமை பேசுகின்றவர்கள் தஞ்சை கோவிலின் பெருமையையும் கரிகாற் சோழன் கட்டிய கல்லணை பெருமையையும் செஞ்சிக் கோட்டையை பெருமையையும் பேச வேண்டும். அது மட்டுமா? அரசியின் குளியலறைக்கு ஆங்கே மலை மீது சுனைகளில் நீரை தேக்கி குழாய் மூலம் கொண்டு வந்து குளியலுக்கு நீரை பொழியச் செய்த நேர்த்தியையும் பொறியியல் திறமையையும் விளக்கி பிரெஞ்சு மொழியில் நூல் வெளியிட்டார் பிரான்ஸ் அறிஞர் லான் தெலாசு. நம் பெருமை உயரும்போது அதை சீர்குலைக்கவும் பல இருட்டடிப்புகள் நடக்கவே செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் ஐந்தில் அமெரிக்க மாநிலமான அரிசோனா அரசிதழில் பதிப்பில் ஒரு கட்டுரை வெளியானது. கடல் மடியில் இருந்த மாபெரும் கடற்பள்ளத்தாக்குகளில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகள் பழங்கால மக்கள் கீழ் திசையில் இருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்று ஆதாரங்கள் கிடைத்தன என்று எழுதியது. இசுமித்சோனியன் நிறுவன நிதியுதவியுடன் நடந்த ஆய்வில் கல்வெட்டுகள், செப்புக்கருவிகள், கடவுள் பதுமை சிலைகள், பதப்படுத்தப்பட்ட சடலங்கள் கண்டுபிடித்ததாக செய்திகள் வெளியானது. பின் அந்த நிறுவனமே இக்கண்டுபிடிப்பு பற்றி தங்களுக்கு ஏதும் தெரியாது என்று மறுத்துவிட்டனர். சில காலம் கழித்து அதே இடத்தில் ஆய்வறிஞர் டேவிட் ஆர்சர் சைல்டு ரிசர் என்பவர் தேடியதில் எந்த பொருளும் கிடைக்கவில்லை. அதை கருப்பொருளாக வைத்து ரேடர்ஸ் ஆஃப் the arc என்ற திரைப்படத்தில் செருசலேம் கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கிய வரலாற்று சின்னம் ஒரு பெட்டியில் அடைக்கப்பட்டு பெரிய கிடங்கில் பதுக்கி வைப்பதாக காட்சிகள் உண்மையை உரைப்பதாகவே இருக்கிறது. வாட்டிகன் நிர்வாகத்தின் மீது பல காலமாக வெளியுலகு அறியவிடாமல் ஏராளமான ஆவணங்களை பதுக்கி வைத்து இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டை உலக ஆய்வாளர் மன்றம் கருத்து வெளியிட்டது. இந்த இருட்டடிப்பு வேலைகள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்று முதலே ஆரம்பமாகிவிட்டது.
தென்கிழக்கின் கடற்கரையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருபத்தி மூன்று அடி ஆழத்தில் கடலடியில் மனிதனால் கட்டப்பட்ட கற்சுவர் யூ வடிவில், அதாவது பெரியதொரு குதிரையின் லாட வடிவில் எண்பத்தைந்து மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் உயரமும் கொண்ட அந்த மதிர்ச்சுவர் பருமன் மட்டும் ஒரு மீட்டர் அளவுக்கு இருந்திருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு என்றும் கட்சி வளைகுடாவில் கண்டெடுக்கப்பட்ட நகரம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறும் அதை ஆய்வு செய்த அதே குழுவே பூம்புகாரை ஆய்வு செய்து கிமு ஒன்பதாயிரத்தி ஐநூறாம் ஆண்டுக்கு முன் உள்ள நாகரிகம் என்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பூம்புகாரில் முதன் முதலில் கடலடி அகழாய்வு செய்தவர் சு ஆர் ராவ். அவருக்கு இணையாக கிரஹம் ஆனக். இவர்கள் இருவரும் உலகம் தேடிக்கொண்டிருக்கும் லெமுரியா தமிழக குமரி கண்டம்தான் என்று தேடியவர்கள். பூம்புகாரையும் மாமல்லபுரத்தையும் கடலடி ஆய்வு செய்து பிரிட்டனில் உள்ள கடல் மூழ்கி தேடும் வல்லுநர்களுடன் இந்திய கடலியல் தேசிய நிறுவனத்தின் அணியினர் திரு கமலேசு ஓரா தலைமையிலும் தேடினார்கள். இவர்களிடம் ஒருமித்த கருத்து இல்லை என்று அறிவித்தனர். ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தில் லண்டன் நகரில் மாமல்லபுரம் கண்டுபிடிப்புகள் கிமு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என்று பெருமிதத்துடன் பதிவு செய்கிறார். மாமல்லபுரத்தின் கடலடியில் ஒரு மைல் தூரத்தில் பல சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் புதையுண்ட நகரத்தின் அழிவுகள் காணப்படுகின்றன என்றும் கிரஹம் ஆன்காக் அறிவிக்கிறார். இன்னும் முக்கியமான சில ஆதாரங்கள் இனி வரப்போகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி என தமிழ் அறிஞர்கள் கூற்று முற்றிலும் முற்றிலும் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரி பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல வர இருக்குது. நன்றி. சிவாய நம.